லைகா புரொடக்ஷன்ஸ் பாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா நடிப்பில் டிஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில். வேட்டையனின் வேட்டைக்கு ரெடியா?
காவல்துறையினருடன் ஏற்பட்ட தகராறில் ஆத்திரமடைந்த பாமகவினர் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தருமபுரி மாவட்டத்தில் காவிரி உபரிநீர் திட்டத்தை நிறைவேற்றக் கோரி அரை நாள் கடையடைப்பு பாமக சார்பில் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அதன்படி காலை முதல் தருமபுரி முழுவதும் ஒரு சில கடைகளை தவிர பெரும்பாலான கடைகள் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து மூடப்பட்டிருந்தன. தொடர்ந்து பாமகவின் கௌரவ தலைவர் gk mani, சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேஸ்வரன் உள்ளிட்ட பாமக நிர்வாகிகள் செய்தியாளர்களை சந்திக்கச் சென்றனர். அப்போது காவல்துறையினர் செய்தியாளர்களை சந்திக்க விடாமல் தடுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் காவல்துறையினருக்கும் பாமகவினருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதையடுத்து காவல்துறையினரை கண்டித்து பாமகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த காவல் கண்காணிப்பாளர் மகேஸ்வரன் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திய பின் பாமகவினர் போராட்டத்தை கைவிட்டனர். பாமக நடத்திய கடையடைப்பு போராட்டத்திற்கு ஒத்துழைப்பு தராமல் திறக்கப்பட்ட மளிகை கடையை பாமகவினர் அடித்து நொறுக்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தருமபுரி மாவட்டத்தில் காவிரி உபரிநீர் திட்டத்தை வலியுறுத்தி பாமக சார்பில் அரை நாள் கடையடைப்பு போராட்டம் நடைபெற்றது. இந்நிலையில் பென்னாகரம் அருகே உள்ள பெரும்பாலை மற்றும் சின்னம்பட்டி பகுதியில் உள்ள ஒரு சில கடைகள் மட்டும் திறக்கப்பட்டிருந்தன. அங்கு சென்ற பாமகவினர் கடை உரிமையாளர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு மளிகை கடை ஒன்றை அடித்து நொறுக்கியது குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். மேலும் திறக்கப்பட்ட கடை உரிமையாளர்கள் திமுகவை சேர்ந்தவர்கள் என்றும் பாமக போராட்டத்திற்கு அவர்கள் ஆதரவு தெரிவிக்கவில்லை என்பதால் தகராறு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது.